வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோ பிறகு நடந்து இளையோ நாய் அவனித ஏது பிடை செய்தாலும் டை செய்தாலும்ழையனுக்குறங்கி தீது புரியாதை அழகாக பாடிய இறை அருட்செல்வன் சூரிய நாராயணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம் சூரிய நாராயணனுக்கும் அவர்கள் குழுவினருக்கும் இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது சிறப்பு செய்பவர் அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோவில் திருவேற்காடு இணை ஆணையர் செயல் அலுவலர் திரு அருணாச்சலம் அவர்கள் எப்பொழுதும் போல் நம்முடைய பாராட்டு ஒளியை எழுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்